வணக்க மக்களே, எந்த இடத்துல இருந்தாலும் நான் என்னோட வேலையை கரெக்டா செய்வேன் அப்படின்னு சொல்லிருக்காரு ருதுராஜ் கெய்க்வாட். ஏன் இப்படி சொன்னாரு, எதுக்காக அப்படின்றத இந்த வீடியோல டீடைல்டா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏலத்துக்கு முன்பாக சஞ்சு சாம்சன் ராஜஸ்தான் அணியில இருந்து விலகி சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு வருவாரு அப்படின்னு கூறப்பட்ட நிலையில அதுவும் இப்போ கேள்விக்குறியாகியிருக்கு. சஞ்சு சாம்சனை ட்ரேடிங் செய்ய மூன்று பிளேயர்களை ராஜஸ்தான் அணி கேட்டிருந்தாங்க. ஆனா அந்த மூணு பிளேயர்களையும் கொடுக்க சிஎஸ்கே மறுத்துட்டதால சஞ்சு சாம்சனுடைய ட்ரேடிங்ல இழுபறி நீடிச்சிட்டு இருக்கு. ஜடேஜா இல்லனா ருதுராஜ் கெய்க்வாட் இல்லனா சிவம் தூபே இவங்கள யாராவது ஒருத்தரா ராஜஸ்தான் கேட்டிருக்காங்க. ஆனா இந்த மூணு பிளேயர்களையும் வர்த்தகம் செய்ய சிஎஸ்கே மறுத்துட்டாங்களா. இதனால சென்னை அணிக்கு சஞ்சு சாம்சன் வரது கேள்விக்குறியாகியிருக்கு. கடந்த சில வாரங்களா ராஜஸ்தான் ராயல்ஸ் நிர்வாகத்தோட சஞ்சு சாம்சனுக்கு ஏற்பட்ட கருத்து வேறுபாடு ஒரு பெரிய பேசுபொருளா மாறி வந்துட்டு இருக்கு. கடந்த பதினோரு வருடங்களா அந்த அணியை அங்கமா வகிக்கக்கூடிய சஞ்சு சாம்சன் வர இருக்கக்கூடிய ஏலத்துக்கு முன்னதா தன்னை விடுவிக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காரா. அதாவது ராஜஸ்தான் அணியில விளையாட விரும்பல அப்படின்றத அணி நிர்வாகத்துக்கிட்ட டைரக்டா தெரிவிச்சிருக்காரு சஞ்சு சாம்சன். இதனை தொடர்ந்து சஞ்சு சாம்சனை ட்ரேடிங் செய்ய சிஎஸ்கே மற்றும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிகள் ஆர்வம் காட்டி வரதா தகவல் வெளியாகி இருக்கு. இதுல சிஎஸ்கே அணி சில வாரங்களா முன்னிலையில இருக்கிறதா தோன்றினாலும் சாம்சன் அஞ்சு முறை சாம்பியன் பட்டத்தை வென்ற அணியில சேருவதற்கான வாய்ப்புகள் சற்று குறைவாதான் இருக்கு. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியுடைய உரிமையாளர் மனோஜ் படாலே சாம்சனுக்கு பதிலா ரவீந்திர ஜடேஜா இல்லனா ருதுராஜ் கெய்க்வாட் ஆகியோர்ல ஒருத்தர் கேட்கிறதா தெரியுது. ஆனா சிஎஸ்கே அணி அவருடைய கோரிக்கையை நிராகரிச்சிருக்காங்க. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு சிஎஸ்கே அணியை சேர்ந்த மற்றொரு வீரரான சிவம் தூபே மேலேயும் ஆர்வம் இருக்குது. ஆனா அவரையும் ட்ரேடிங் செய்ய சிஎஸ்கேக்கு விருப்பம் இல்லையா. இதனால சஞ்சு சாம்சன் வர்த்தக முறையில சென்னை அணிக்கு வர வாய்ப்புகள் குறைவு. ஒருவேளை ஏலத்துல வந்தாலும் அவரை எடுத்துக்கலாம் அப்படின்ற முடிவுக்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வந்திருக்காங்க. இருந்தாலும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி ஓனர் இது தொடர்பா மற்ற அணிகளோட பேச்சுவார்த்தை நடத்தி வரதா தகவல் வெளியாகியிருக்கு. கொல்கத்தா, டெல்லி ஆகிய அணிகளும் இதுல இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு ரொம்பவே நெருக்கமான வட்டாரங்கள் இது குறித்து பேசும்போது ஒரு அணியுடன் சாம்சனை ட்ரேடிங் செய்வதற்கான ஒப்பந்தம் இறுதி கட்டத்துல இருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. ஆனா எந்த அணி அப்படின்றத ரகசியமா வச்சிருக்காங்களா. இந்த நிலையில தான் சென்னை அணியுடைய கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் கிட்ட இது குறித்து கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அதாவது ஒருவேளை சிஎஸ்கே அணி உங்களை ட்ரேடிங் பண்ணா நீங்க என்ன பண்ணுவீங்க, உங்களை சிஎஸ்கே விடுவிக்கிறதா உங்களுக்கு தோணுதா அப்படின்ற கேள்விகள்லாம் கேட்டிருக்காங்க. அதுக்கு ருதுராஜ் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, சிஎஸ்கே என்ன வச்சிருந்தாலும் சரி வெளியே அனுப்பினாலும் சரி எந்த டீமா இருந்தாலும் என்னுடைய வேலையை நான் சரியா செய்வேன். சிஎஸ்கேல என்னால சுதந்திரமா செயல்பட முடியல. ஒருவேளை ராஜஸ்தான் போனாலும் அது எனக்கு மகிழ்ச்சி தான் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு ருதுராஜ் கெய்க்வாட். இதுவரைக்கும் சிஎஸ்கே அணி ஐபிஎல் ஏலத்துல வாங்கிய எந்த ஒரு வீரரையும் ட்ரேட் பண்ணி கைவிட்டதே கிடையாது. ராபின் உத்தப்பாவை வாங்கிய போது கூட ராஜஸ்தான் அணிக்கு பணம் மட்டுமே சிஎஸ்கே அணி நிர்வாகம் வழங்கியிருந்தாங்க. இதனால சஞ்சு சாம்சனை வாங்குறதுக்கு ராஜஸ்தான் அணியை எப்படி சிஎஸ்கே அணி நிர்வாகம் சரிக்கட்ட போறாங்க அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. ருதுராஜ் கெய்க்வாட் மற்றும் ரவீந்திர ஜடேஜா உள்ளிட்டோர் சிஎஸ்கே அணியுடைய ஐகானிக் வீரர்களா இருக்காங்க. சிஎஸ்கே அணியுடைய வரலாற்றுல மிக முக்கியமான வீரரா ராஜஸ்தான் அணி கேட்கறதுனால இந்த ட்ரேடிங் சாத்தியமாகுமா அப்படின்ற விவாதங்கள் தொடங்கி இருக்கு. இதனால சஞ்சு சாம்சன் ட்ரேடிங் விவகாரம் ஒவ்வொரு அணியும் தக்க வைக்கப்பட்ட வீரர்களின் பட்டியலை வெளியிடும் வரை நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.